வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, நவகிரக ஆசையுடனும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் மாதா பிதா குரு அருசுனுடன் நாம் தொடர்ந்து 2025 ஜாதக உதாரண ஜாதகங்கள் மூலமாக பலவற்றை பார்த்தோம். அந்த வரிசையில் தற்பொழுது சில தகவல்களை ஜோதிடமும் விஞ்ஞானமும் உண்மைகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு 12 பாவங்களில் சரம், சிரம், உபயம் என்ற மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் சரம், சிரம், உபயம் என்று நாம் காண இருப்பது உபய லக்கணம் அல்லது உபய ராசி. இந்த வகையில் இந்த உபயம் என்று எடுத்துக்கொண்டால், உபயராசி அல்லது உபய லக்கணத்தை எடுத்துக்கொண்டால் மிதுனம், அடுத்தபடியாக கன்னியும், தனுசு, மீனம் இவை நான்கும் இரண்டு புதனுடைய ஆதிபத்தியமும் இரண்டு குருனுடைய ஆதிபத்தியமும் ஆகும். நாம் மற்ற சர வீடுகள் எவ்வாறோ அதே போல் இந்த சிர வீடுகள் எவ்வாறோ உபயலக்கணமும் உபயராசிகளும் எவ்வாறு. இதில் ஒரு குறிப்பிட வேண்டிய அம்சம் புதனும் குருவும் ஒருவருக்கொருவர் பகை. உபயலக்கணம் ஏழாம் இல்லத்து அதிபதிகள் உபயலக்கணங்களுக்கு, அதாவது களத்திர உபயலக்கணத்தை பொறுத்தவரை நாம் பார்க்க இருப்பது என்னவெனில் உபய லக்கணம் அல்லது உபயராசி, அதாவது களத்திரஸ்தானாதிபதி ஏழாம் இல்லத்து அதிபதிகள் பாதகாதிபதிகளாக அமைந்து விடுவதால் இவர்களுக்கு மனைவியும் மனைவியுடைய உறவினர்களும் லேசில் உடன்பாடு உடையவர்களாக அமைய மாட்டார்கள். அநேகருக்கு இருதார வாய்ப்போ அல்லது அபிமானதாரமோ ஏற்பட்டு விடவே செய்யும். நாள் முழுவதும் வெளியிடத்திலேயே தொழில் வியாபாரம் என்று இருந்துவிட்டு இரவில், அதிலும் இரவு 10 மணிக்கு மேல்தான் வீடு, மனைவி மக்கள் என்ற நினைப்பில் தமது இல்லத்தை வந்தடைவார்கள். மீண்டும் விடிந்ததும் வெளிப்புறம் பாடுதான். இப்படியே பெரும்பாலும் அவருடைய காலம் கழியும். இதில் கேந்திராதிபத்திய தோஷம், இரண்டாவது பாதகாதிபத்திய தோஷம், மூன்றாவது மாராதிபத்திய தோஷம் என்பதின் கூறாகும். எனவே இந்த உபய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய 4 ராசி இல்லங்களும் உபய ராசிகள் என்று சொல்லப்படுகின்றன. இவைகளின் ஆட்சி அதிபதிகள் முறையே புதனும் குருவும் ஆக அமைந்து விடுகிறார்கள். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பகைமை ஆகும். இந்த வகையில் ஒரு விசித்திரமான ஒரு போக்கு இந்த 4 லக்கணம் ராசிகளுக்கு அமையும். உபயராசிகள் ஜன லக்கணமாக அல்லது ஜனராசியாக அமையப்பெற்ற ஜாதகர்கள் உண்மையில் மிக மிக அழுத்தமானவர்கள். எதிலும் லேசில் பிடி கொடுக்க மாட்டார்கள். தமது வாதத்தையே பெரிதென மதித்து பிடிவாதம் அதன் வழியில் நடக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே சிறப்பான வியாபாரம் அல்லது தொழில் அல்லது வருவாய் பெறக்கூடியவர்கள் ஆவார்கள். கணவன் மனைவிக்குள் நிறைய கருத்து வேற்றுமை உண்டு என்ற போதிலும் ஒருவர் ஒருவர் கலந்து பேசி முடிவு எடுக்காமல் எதிலும் காலடி எடுத்து வைக்க மாட்டார்கள். பொருள் வசதி சிறிது சிறிதாக எப்படியோ கண்ணுக்கு தெரியாமல் வளர்ச்சி பெற்றுவிடும். குறுகிய காலத்தில் துரிதமாக முன்னேறி விடுவார்கள். இருந்தாலும் வாகன வசதிகளை நன்கு அமைத்துக் கொள்வார்கள். இந்த வகையில் நாம் எனக்கு தெரிந்தவரை எனது அனுபவத்தில் இந்த ஒரு லக்கணமோ அல்லது ராசியோ அமைய பெற்றவர்கள் இந்த மூணு, அதாவது பாதகாதிபத்திய தோஷம், கலத்திரஸ்தானாதிபதிய தோஷம் மற்றும் மாதாதிபதி தோஷத்தினால் இவர்கள் சிறப்பான வாழ்வு அமைத்துக் கொள்வது மிகவும் சிரமப்படுகிறார்கள். உலகெங்கிலும் இவர்கள் அதிக பேர் இந்த உபய ஜோதிடத்தை நாடி ஜோதிடத்தின் உதவியை நாடும் நபர்களாக அதிகபட்சம் இருப்பார்கள். இதில் எமக்கு தெரிந்த அனுபவத்தில், ஏனெனில் இந்த உபய லக்னம் ராசியில் பிறந்தவர்கள் ஜோதிட புலமையும் ஜோதிட ஆர்வமும் நன்கு இருக்கும். சிலர் ஜோதிடர்களாகவே, அதாவது தம்மை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்து தாம் முழு முழு ஜோதிடராகவே ஆகிவிடுவார்கள். அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கும். எனக்கு தெரிந்தவரை இந்த உபய ராசி லக்கணத்திற்காரர்கள் ஜோதிடரோ இல்லையோ அந்த ஜோதிட புலமை நன்கு அமைய பெற்றவர்கள் ஆவார்கள். இந்த வகையில் பார்க்கும் பொழுது யாரும் ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையப்படுவது இல்லை. ஏனால் இந்த பாதகாதிபத்திய தோஷம் ஏழாம் இல்லத்து வெளி வட்டாரம், மனைவி மற்றும் சொல்ல முடியாத கலத்திரம், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் அந்த மனைவி வழி உறவினர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள் என அனைவரும் இதில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வகையில் இவருடைய வாழ்க்கை வாழ்நாள்கள் எமக்கு தெரிந்து இந்த சிறப்பான ஒரு வாழ்வு அமைய பெறவில்லை என்பது 100% உண்மை. அந்த வகையில் இவர்கள் வெகு காலம் ஜோதிட உதவியை நாடி ஜோதிட ஜாம்பவான்களையும் அணுகி இவர்களே முழுநேர ஜோதிடர் ஆகும் அளவிற்கு ஜோதிட புலமை பெற்று விடுவார்கள் என்பது 100% உண்மை. இந்த வகையில் இந்த தேடல்களில் எமக்கு கிடைத்த பல தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலும் உங்களுக்கு பயனுள்ளதாக யாம் பெற்ற இன்பம் வையம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்களை வையம் பெய்யக்கூடாது என்று உங்களுடன் நாம் தொடர்ந்து தேடல்களில் பகுதியாக உங்களை வலம் வந்து கொண்டுள்ளோம். நீங்கள் பயன்பெறவும் கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு, பாடறியேன் படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன் எடுத்தறியேன், இலக்கணமும் நானறியேன், ஜாம்பவான்கள் எல்லாம் சில சில உதாரணங்களை கூறி இந்த வகையில் காலமும் பொருளும் விரயமாகிறது என்பது கடந்த பதிவுகளில் நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். தொடரும்.